வணக்கம். செய்திகள் பலவிதம், அதில் இது புதுவிதம். வாங்க இன்னைக்கு டீ கடை செய்தியை பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
வாங்க வணக்கம்.
அப்புறம் இன்னைக்கு என்ன செய்தி?
இன்னைக்கு சூடான செய்தியில நிறைய இருக்கு.
ஆ ஆ ஆ
அதுல நம்ம முதல்ல பார்க்க போறது நாடு முழுவதும் இருக்கிற அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, இந்தியாவில நிறைய அரசியல் கட்சிகள் இருந்தது.
ஆ ஆமா ஆமா.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா 474 கட்சிகளோட அங்கீகாரத்தை நம்ம தேர்தல் ஆணையம் ரத்து செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ எதனால அந்த லெட்டர் பேட் கட்சின்றதுனால?
ஆமா, இது வந்து எப்படின்னா கடைசியா ஒரு 6 வருஷமா எந்த தேர்தலையும் போட்டியிடல, இதுலயுமே கலந்துக்கல, ஒரு கட்சி மட்டும் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ணி
பதிவு பண்ணி எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எதுவுமே பண்ணல, தேர்தலில் போட்டியிட கிடையாது.
ஆ ஆ
அதனால வந்து 474 கட்சியும் ரத்து செஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா, எலெக்ஷன் வேற வந்துருச்சு. இந்த டைம்ல எல்லாம் வந்து ஏதோ கலெக்ஷன் அது இதுன்னு எதுவும் போயிடக்கூடாதுன்றதுனால தேர்தல் கமிஷன் எடுக்கிறது நல்ல முடிவு தான்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே 6 தேசிய கட்சி இருக்குது, ஓகேங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம 67 மாநில கட்சிகள் இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் கட்சி இருக்கும்ல.
ஆ ஆமா ஆமா ஆமா
தொன்று தொட்டு நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து நம்ம எல்லா இதுலயும் ஒவ்வொரு கட்சி இருக்கும், 2-3 கட்சி இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
நாடு முழுவதும் 67 கட்சி இருக்குது, ஓகேங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இதுல ஒவ்வொரு ஸ்டேட்லயும் நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி லெட்டர் பேட் கட்சி மாதிரி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு விட்டுறாங்க.
ஆமா.
இல்ல, இதை வந்து லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9ஆம் தேதி அன்னைக்கு, லாஸ்ட் மாசம் 9ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 3000 கட்சி சிறிய கட்சிகள் இருக்குண்ணா.
ஆ ஆ அடேங்க அப்பா, ஏங்க நம்ம இந்தியா பூரா?
இந்தியா பூரா 3000 சிறிய கட்சிகள் இருக்கு, ஓகேங்களா?
ஆ ஆ ஆ
இதுல வந்து தேர்தல் விதிமுறை மீறினது, அப்புறம் சரிவர கணக்கு காட்டாததெல்லாம் சேர்த்து நிறைய கட்சிகள் இதுல இன்க்ளூடிங்.
ஆ ஆ ம்
ஓகே, ஏற்கனவே தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இருந்த 22 கட்சியோட அங்கீகாரத்தை தேர்தல் கமிஷன் ரத்து பண்ணிருச்சு முன்ன 9ஆம் தேதிக்கு முன்னாடி, ஓகேங்களா?
எப்போ இப்போ? ஆ ஆ
இப்ப வந்து ரெண்டாவது கட்டமா என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் 42 நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்.
ஆ ஆ Okay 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 okay.
மொத்தம் நம்ம தமிழ்நாட்டுல 64 கட்சியோட அங்கீகாரத்தை தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணிருக்குப்பா.
பரவாயில்லப்பா, நல்ல விஷயம்தான்.
ஆமா, ஏதாவது அவங்க செஞ்சிருக்கலாம், எதுவும் செய்யல.
ஆ இல்ல இல்ல, என்னன்னா கட்சி துவங்குறாங்க நல்லது செய்யலான்னு, அதுக்கப்புறம் கட்சியில தொண்டர்கள் இல்லைன்னா என்ன பண்றது? எலெக்ஷன்ல நிக்க முடியாது, எதுவும் நிக்க முடியாது, அப்படியே போயிடுறாங்க. அவங்க அந்த கட்சி பேரை வச்சுக்கிட்டு வேற எங்கேயாவது போய் எதுவும் மிரட்டக்கூடாது இல்ல.
இதான் ஆமா.
அதனால தேர்தல் கமிஷன் பண்ணது நல்ல விஷயம்தான்.
இப்ப நான் சொன்னால இந்தியா ஃபுல்லா 3000 சிறிய கட்சிகள் இருக்குன்ட்டு சுமாரா அதுல வந்து இப்போ ஒரு 808 கட்சி பக்கமா போயிருச்சு.
ஆ ஆ ஆ
அதனால இப்ப வந்து 2000 சில்லறதா இருக்குது சிறிய கட்சிகள்.
ஓகே ஓகே, போயிட்டு போகுது.
ஏதோ அவங்க வர தேர்தலை போட்டிக்கிட்டாங்கன்னா ரத்து செய்ய மாட்டாங்க.
ஆ ஆமா, பார்க்கலாம்.
ஆமா, ஏதோ நம்ம கட்சின்னு சொல்லிட்டு ஏதாவது செய்யணும்ல, பேருக்கு மட்டும் வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா, சரி.
மக்களுக்கு ஏதாவது தொன்றது ஏதோ செஞ்சாதான் பரவாயில்ல.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சரி, ஓகே.
சரி, அடுத்த செய்தி என்ன?
சொல்லுங்க.
அடுத்த செய்தியை சொல்லுங்க.
அடுத்தது நம்ம எடப்பாடியார் அவங்க வந்து அடுத்த கட்ட பிரச்சாரமாக நேத்து தொடங்கியிருக்காரு நம்ம நாமக்கல் மாவட்டத்துல. அதுல முதல் கட்டமா வந்து ராசிபுரத்துக்கு நேற்று சாயந்தரம் வந்திருக்காரு. ஒரு மாலை ஒரு 7 மணி பக்கமா வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு.
மழை வந்திருக்குமே.
மழை வந்த போதிலும் நாங்க வந்து மக்கள் வந்து கலையாம அவ்வளவு கும்பல் இருந்திருக்குது. அவ்வளவு பேர் இந்த திரண்டு இருந்து எடப்பாடியார் பேச்ச கேட்டிருக்காங்க. ராசிபுரத்துல என்னென்ன பிரச்சனை, அதிமுக இருந்தப்ப ராசிபுரத்துல என்னென்ன நல்ல இதெல்லாம் முன்னெடுத்தது. உதாரணமா பாத்தீங்கன்னா கோனேரிப்பட்டி ஏரி தூர் வர்றதுக்கு அவங்களுடைய ஆட்சியில நிதி ஒதுக்கி இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற கவர்மெண்ட் அதை சரிபர செய்யவே இல்லை. பாதாள சாக்கடை திட்டமும் அதிமுக பீரியட்ல கொண்டு வந்ததுதான், ஆனா சரியா நடைமுறைப்படுத்தல. அது இல்லாம இப்ப அவர் என்ன முக்கியமா என்ன சொல்லியிருக்காருன்னா, ராசிபுரத்துல பிரச்சனை புது பஸ் ஸ்டாண்டு வெளியில வருது இல்ல, நம்ம அவுட்டர் பைபாஸ், அங்க ஏன் போகணும், இங்கேயே நல்லா தானே இருக்கு.
ஆமா, ஆமா,
இங்கே மக்களுக்கு வந்து மக்கள் பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் இங்க வந்து பஸ் ஏறி போறதுக்கு வசதியா இருக்குது. ஆனா சிலருடைய நன்மைக்காக மட்டும் 140 ஏக்கர் பக்கமா அங்க இருக்குதான் அவுட்டர் பைபாஸ்ல. அதுக்கு வந்து அவங்களே 7 ஏக்கர் கொடுத்து புது பஸ் ஸ்டாண்டு கொண்டு வந்து இங்க வைங்க, அப்பதான் எங்களுடைய இடம்லாம் வந்து நல்லா விலைக்கு போகும் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட விதத்துல செயல்பட்டு தான் இந்த மாதிரி கொண்டு போறாங்க அப்படின்னு அதை பத்தி பேசியிருக்காரு.
சரி சரி, அவர் சொல்றதும் உண்மைதான். ஏன்னா ஜிஹெச் இங்கதான் வந்துச்சு, அப்ப யாரும் போராடல.
இப்ப மக்களுக்கு எது நன்மையோ அதை தான் வந்து அதிமுக செய்யும், மக்களுக்கு விரோதமா எதுவும் செய்யாதுன்னு சொல்லிட்டு அவருடைய பேச்சு இருந்தது.
அவருடைய பேச்சு இருந்திருக்கு.
ஆமா.
சரி சரி.
ம்.